அன்பார்ந்த பக்தர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா கிருஷ்ண ஜெயந்தி பற்றி பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
பகவான் விஷ்ணுவோட எட்டாவது.
அவதாரமான கிருஷ்ணர் பிறந்த நாள் தான் கொண்டாடப்படுதுங்க. இந்த விழா பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்தில் தேய்பிறை அஷ்டமி திதியிலும் சரி, ரோகிணி நட்சத்திரமும் சரி, ரெண்டு விதமாக கொண்டாடப்படுதுங்க. இதோட வரலாறு என்னன்னு பார்ப்போம். கிருஷ்ணர் அதாவது கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா தேவகி மற்றும் வாசுதேவரோட எட்டாவது மகனான மதுரா நகரில் சிறைச்சாலையில் பிறந்தாருங்க என்று புராணங்களில் சொல்லப்படுதுங்க. அவர் பிறந்த நேரத்தில் தீய அரசனான கம்சனால நாடு முழுவதும் இருள் சூழ்ந்திருந்துச்சுங்க. கிருஷ்ணரோட பிறப்பு தீய சக்திகளை அழித்து நல்லாட்சியை நிலைநாட்டும் ஒரு அடையாளமாக கருதப்பட்டுச்சுங்க. கிருஷ்ணர் பிறந்தவுடன் வாசுதேவர் பார்த்தீங்கன்னா அவரை யமுனை நதியை கடந்து கோகுலத்தில் உள்ள நந்தர் மற்றும் யசோதையிடம் கொண்டு சேர்த்தாருங்க. கிருஷ்ணரின் குழந்தை பருவம் பார்த்தீங்கன்னா கோகுலத்தில் மிகவும் மகிழ்ச்சியாக கழிந்ததுங்க. அவர் வெண்ணெய் திருடியதும் ராச லீலை லீலையில ஈடுபட்டதும் சரிங்க. பல லீலைகள் புரிந்தாருங்க அவர் பார்த்தீங்கன்னா. கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரோட பிறந்த நேரமாக நள்ளிரவில் தான் பூஜைகள் வழிபாடுகள் நடத்தப்படுதுங்க. விழாக்கள் பார்த்தீங்கன்னா கொண்டாட்டம் எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க. வீடுகளை வந்து அழகாக அலங்கரித்து கிருஷ்ணரோட பாத சூடுகளை வாசல்ல இருந்து பூஜை அறை வர வரைவாங்கங்க. இது கிருஷ்ணர் வந்து வீட்டுக்குள் வருவதாக ஐதீகங்க. சிறிய குழந்தைகளை கிருஷ்ணர் போல அலங்கரித்து மகிழ்வாங்கங்க. அதாவது நந்தகோபாலன் மற்றும் முகுந்தா போன்ற கிருஷ்ணரின் நாமங்களை உச்சரித்து வழிபடுவாங்கங்க. பல்வேறு இனிப்பு மற்றும் கார வகைகள் செய்து கிருஷ்ணருக்கு படைத்து உறவினர்களுடன் சேர்ந்து உண்பாங்கங்க. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரோட லீலைகள் நட அதாவது நாடகமாக நடிச்சு காட்டுவாங்கங்க. கிருஷ்ண ஜெயந்தி கிருஷ்ணரோட பிறப்பை கொண்டாடு கொண்டாடுவதோட அவரோட போதனைகளை நினைவு கூர்ந்து நல்வழி நடக்க நமக்கு நமக்கு நல்ல ஊக்கம் அளிக்குது. பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி பற்றி நம்ம வரலாறு புராண கதை பார்த்தோங்க. அவரோட அவர வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி பூஜை இப்படி செஞ்சால் கோடி புண்ணியம் கிட்டுங்க. ஆமாங்க, எப்படின்னு பார்ப்போம். இந்து மதத்தின் புனித நூலான பகவத்கீதையை அருளிய ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அவதரித்த தினம் நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கங்க. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம பதினாறாம் தேதி அதாவது சனிக்கிழமை கொண்டாடப்பட உள்ளதுங்க. கிருஷ்ண ஜெயந்தி என்றாலே நம் நினைவுக்கு வருவது குட்டி கிருஷ்ணனும் குட்டி ராதையும் தான். அதோட குழந்தைகளுக்கு குட்டி கிருஷ்ணரை போல வேடமிட்டு அவரை வீட்டுக்கு அழைப்பது போல பாத சூடுகள் போடுவது நிகழ்ச்சிகள் தாங்க. அதை தவிர வீட்டில் கிருஷ்ணா ஜெயந்தி அதிகம் பார்த்தீங்கன்னா விரதம் பூஜைகள் எப்படி செய்தான்னு பார்ப்போங்க. ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் பௌர்ணமி தினத்திற்கு பின்னர் வரும் அஷ்டமி திதியை தான் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தின்னு கொண்டாடப்படுதுங்க.
இந்த விரதம் எப்படி இருக்கணும்னா, கிருஷ்ண ஜெயந்தி விரதம் இருக்கிறது பல விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க முன்னோர்கள். பார்த்தீங்கன்னா இந்த நாளில் காலையில் எழுந்து நீராடி திலகம் அணிந்து கிருஷ்ணரை வழிபடணுங்க. இந்த தினத்தில் மூன்றே முக்கால், அதாவது நாளிகையாவது ஒரு நாளிகை சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி விரதம் இருப்பது நல்லதுங்க. இதனால் நம்ம மூன்று பிறவிகள் செய்த பாவங்கள் தீருங்க. மழையில செல்வம், குறையாத செல்வங்கள் போன்ற வரங்கள் தருவாருங்க. விரதத்தை போது பார்த்தீங்கன்னா பழங்கள், பழச்சாறுகளை எடுத்துக்கொள்ளலாங்க. அப்படி முடியாதவங்க பார்த்தீங்கன்னா அரிசியால் செய்யறதை தவிர வேற ஏதாச்சும் உணவு எடுத்துக்கலாங்க. கிருஷ்ண ஜெயந்தி பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் பிறந்தபோது மூவர் மட்டுமே விழித்திருந்ததாக கூறப்படுதுங்க. வாசுதேவர், தேவகி மற்றும் சந்திர பகவான். இதனால கிருஷ்ண ஜெயந்தி பூஜையான சூரியன் மறைந்த பின்னர் மாலை நேரத்தில் செய்வது சிறந்ததாங்க. பூஜிப்பதற்காக வந்து கிருஷ்ணரின் புகைப்படம் அல்லது விக்கிரகம், அதாவது விக்கிரகம் சொல்லுவாங்க, சிலை ஏதேனும் ஒன்றை பூஜை செய்வதற்கு முன்னர் நன்கு சுத்தம் செய்து சந்தனம், குங்குமம், திலகம் திலகம் எடுத்து பூஜைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பலகை வைத்து அதன் மீது வைக்க வச்சிருங்க. முடிந்தால் நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா களிமண்ணால் வந்து கிருஷ்ண சிலையை செய்து வழிபடுவது ரொம்ப சிறந்ததாக இருக்குங்க. பூஜை தொடங்குவதற்கு முன்னர் கிருஷ்ணருக்கு முன் ஒரு வாழை இலையை போட்டு அதன் மீது கொஞ்சம் அரிசி போட்டு பரப்பி அதன் மீது ஒரு வெண்கல குடம் நிறைய நீருடன் வச்சு அதன் மீது மாவுல வச்சு தேங்காய் கலசம் போல் வைக்கலாங்க. கலசத்தின் வலது புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சளால் பிள்ளையாரை பிடித்து வச்சிருங்க. பின்னர் அந்த கலசத்திற்கு பிள்ளையாருக்கும் திலகம் இடுங்க. பூக்கள் மாலைகளை இடுங்க. கிருஷ்ணருக்கு பிடிச்ச சீடை, முறுக்கு அல்லது உங்களால் செஞ்ச முடிய அதாவது செய்ய முடிந்த இனிப்பு வகைகளும் நாவப்பழங்கள், விளாம்பழம் அப்படின்னு எல்லா பழத்தையும் வச்சு பூஜையை தொடங்கலாங்க. பூஜையை தொடங்குவதற்கு முன் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு பிடித்த நெய்வேத்தியங்களை வச்சு வணங்கலாங்க. குறைந்தது சிறிது வெண்ணெயும் அவலையும் வைத்தால் ரொம்ப நல்லதுங்க. உங்கள் வீட்டில் வந்து குட்டி குழந்தைகள் இருந்தால் அவங்களோட பாதங்களை அரிசி மாவால் கிருஷ்ண பாத சுவடு வைக்கலாங்க. அல்லது நம் கைகளால் கிருஷ்ண பாதங்களை வெளியிலிருந்து வீட்டின் உள் நோக்கி வருவது போல சுவடு பதிக்கலாங்க. அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரை மனசார நினச்சிக்கிட்டு கிருஷ்ண துதிகள், மந்திரங்களை சொல்வது ரொம்ப நல்லதுங்க. கலசத்தையும் கிருஷ்ணரையும் வணங்கி தீப தூப ஆராதனை செய்யணுங்க. கிருஷ்ணர் துதி செய்யும்போது மலர்களை கிருஷ்ணர் மீது தூவுங்க. தூவிட்டு குறைந்தது கிருஷ்ணரோட ராதைக்கான காயத்ரி மந்திரமாவது கூறுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தை வர வேண்டும் என்று பெண்கள் வந்து பூஜை செய்யும்போது கிருஷ்ணரோட விக்கிரகத்தை வந்து நம்ம மடியில் வச்சு தாலாட்டு, அதாவது தாலாட்டுவது போல் அவருக்கு வெண்ணெய் பலகாரம் கொடுத்து அப்படி அந்த மாதிரி பண்ணி வழிபாடு செய்யலாங்க. பூஜை முடிந்தவுடன் கிருஷ்ணருக்கு முன் வைத்துள்ள கலசத்தை வலது புறமாக நகற்றி, அதாவது கிருஷ்ணருக்கு படைத்த பலகாரங்களை அருகில் உள்ள குழந்தைகளுக்கு கொடுக்கலாங்க. பின்னர் நீங்களும் எடுத்து சாப்பிட்லாங்க. பூஜை முடிந்த பின்னர் சந்திரனை பார்த்து வணங்குவது ரொம்ப நல்லதுங்க. ஏனெனில் கிருஷ்ணர் வந்து அவதரித்ததை பார்த்த சந்திர பகவானை நாம் தரி தரிசிப்பதன் மூலம் வந்து நாம் அவரோட அருளை பெறலாங்க.
கிருஷ்ண ஜெயந்திக்கு மறுநாள் பார்த்தீங்கன்னா ஏழை அதாவது சிறுவர் சிறுமியர்களுக்கு உணவு, உடை, கல்விக்கான உங்களால் இயன்ற, அதாவது உங்க என்ன முடியுமோ அந்த அளவு உதவி செய்யுங்க. அப்படி செஞ்சால் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்வில் வந்து எல்லா மனக்குறைகளையும் நீக்கி மகிழ்ச்சி நிறைந்ததாக மாற்றுவாருங்க கிருஷ்ண பரமாத்மா பார்த்தீங்கன்னா. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நம்புகிறேங்க. இதே மாதிரி நிறைய ஆன்மீகங்களுக்கு நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. வாழ்க வளமுடன்.